palakod அருகே பிரசித்தி பெற்ற kundhiamman ஸ்ரீ srinivasa perumal ஆலய மகா கும்பாபிஷேகத்தில் 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மலையேறி darisanam செய்தனர். dharmapuri மாவட்டம் palakod அருகே உள்ள கோவிலூர் கிராமத்தில் மலை மீது எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ kundhiamman ஸ்ரீ srinivasa perumal நூதன ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழா 21ஆம் தேதி கணபதி பூஜையுடன் தொடங்கியது. அதிகாலை கலச ஆராதனை, நவகிரக ஹோமம், பஞ்சசூக்த ஹோமம், துர்கா சரஸ்ரராமம், மகா சாந்தி ஹோமம், வேத பாராயணம், பூர்ணாகதி நடைபெற்றது. இதையடுத்து யாகசாலையிலிருந்து புனித நீர் கலச தீர்த்தம் மற்றும் பால் குடத்தை கோவில் முக்கியசாரர்கள் தங்கள் தலைமீது எடுத்து சென்று கோவில் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து திருக்குட நன்னீராட்டு தீபாராதனை காட்டினர். பின்னர் கலசத்திற்கு ஊற்றிய புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதனை அடுத்து ஸ்ரீ kundhiamman ஸ்ரீ srinivasa perumal சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்து பின்னர் பூக்களால் அலங்கரித்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. ஸ்ரீ kundhiamman ஸ்ரீ srinivasa perumal சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் அளித்தார். இந்த விழாவில் 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி darisanam செய்தனர். இந்த விழாவையொட்டி பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவிலூர் ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர்.